அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழாவின் நல்வாழ்த்துக்கள். இன்று நமக்காக, நம் அனைவரின் மீட்புக்காக பெத்லகேமில் பிறந்த மெசியா என்னும் மீட்பரை, இயேசு பாலனை தரிசிக்க அனைவரும் வாருங்கள் என அன்புடன் அழைக்கும் கேளம்பாக்கம் இறையிறக்க ஆலயம் நித்தியன் சின்னராணி குடும்பத்தினர். கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாவுக்கு வாழ்த்து கூற, கடவுளின் உன்னத அருளால் தூய ஆவியின் வல்லமையால் அன்னை மரியாள் கருவுற்று மீட்பர் இயேசுவை உலகிற்கு அருளினார். வானதூதர்கள் இந்த கிறிஸ்து பிறப்பின் நிகழ்ச்சியை முதன் முதலில் இடையர்களுக்கு தோன்றி, பெத்லகேமில் உங்களுக்காக மீட்பர் பிறந்துள்ளார், அவரே ஆண்டவராகிய மெசியா, இயேசுவை துணிகளில் பொதிந்து முன்னிட்டியில் கிடத்தி இருப்பதை காண்பீர்கள், அதுவே உங்களுக்கு அறிகுறியாகும் என்று தோன்றி வானதூதர் படை திரண்டு மகிழ்ச்சியோடு உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உரித்தாக, உலகில் அவர் உகந்தோருக்கு அமைதி உண்டாக என்று கூறி ஆர்ப்பரித்து சென்றனர். இந்த 2025 யுபிலி ஆண்டின் கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு உணர்த்தும் செய்தியெனில், அன்பு, எளிமை, சமாதானம், இறைவேண்டல் என்ற மதிப்பீடுகளாகும். இதையே இந்த யுபிலி ஆண்டு நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இறைவேண்டல் ஆண்டாக அறிவித்துள்ளார். ஆதலின் நாம் அனைவரும் சிறியோர் முதல் பெரியோர் வரை அனுதினமும் அனைவருக்காகவும் நமது நேரத்தை ஒதுக்கி இறைவேண்டலில் ஈடுபடுவோமாக. ஏழை சிறுவன் ஒருவன் தனது இனிமையான குரல் வளத்தால் அற்புதமான பாடல்கள் பாடி மக்கள் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி அதில் கிடைக்கும் வருமானத்தை கொண்டு தன்னை விட வறிய முதியவர்களுக்கு உணவளித்து உதவி செய்கிறான். இதில் அவனுடைய அன்பு வெளிப்படுகிறது. அதே போல ஒரு இளம் பெண் தனது பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்காக ஆடம்பரமான விலையுயர்ந்த ஆடை வாங்குவதற்கு பதிலாக விலை குறைந்த சாதாரண உடையை எடுத்துக்கொண்டு அந்த பணத்தை வைத்து அனாதை இல்லங்களில் உள்ள குழந்தைகளுக்கு உணவளித்து மகிழ்கிறாள். இதில் அவளது எளிமை வெளிப்படுகிறது. அதே போல குடும்பங்களில் சமாதானம் குடும்பங்களில் நிலவ வேண்டும். பெற்றோர், கணவர், மனைவி, குழந்தைகள், அண்ணன், தம்பி, தங்கை, அக்கா ஆகிய அனைவரும் ஒருவருக்கொருவர் மதித்து அன்புடனும் ஒற்றுமையுடனும்.
வாழ்ந்தால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் சமாதானமும் நிலவும். நாடுகளுக்கிடையே சமாதானம் இன்மையால் கடந்த ஒரு வருடமாக இஸ்ரேல் பாலஸ்தீன நாடுகளுக்கிடையே கடுமையான போர் நடைபெற்றது. இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவினை முன்னிட்டு அவ்விரு நாடுகளும் தங்கள் போரின் மூலம் ஏற்பட்ட பொருட்சேதத்தையும் உயிர் சேதத்தையும் உணர்ந்து அவற்றை வெகுவாக குறைத்து கொண்டனர். இந்த யுபிலி ஆண்டில் இயேசு பாலன் தாமே அவ்விரு நாடுகளுக்கும் ஆசீர் வழங்கி அமைதியை ஏற்படுத்துவாராக. நாமும் இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவில் அனைத்து நாடுகளும் இஸ்ரேல், முக்கியமாக இஸ்ரேல், பாலஸ்தீனம், ரஷ்யா, உக்ரைன் மற்றும் அனைத்து நாடுகளும் ஒற்றுமையுடனும் அமைதியில் முன்னேறி செல்ல இயேசு பாலனிடம் ஜெபிப்போம். உங்களுக்கும் கிறிஸ்து பிறப்பு விழாவின் இயேசு பாலனின் ஆசீரும் அமைதியும் உரித்தாகுக. ஆமென். We wish you a Merry Christmas, Merry Christmas and a Happy New Year, and a Happy New Year. We wish you a Merry Christmas, Merry Christmas, a Happy New Year. Wish you a Merry Christmas, Merry Christmas and a Happy New Year, and a Happy New Year. We wish you a Merry Christmas, Merry Christmas and a Happy New Year. And